நீலகிரி மாவட்டத்தில் வழக்கமாக நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை உறைபனியின் தாக்கம் அதிக அளவில் காணப்படும். டிசம்பரில் உறைபனி பொழிவு அதிகம் இருக்கும். இச்சமயத்தில் தேயிலை செடிகள், புல்வெளிகள், செடிகொடிகள் கருகும். கடும் குளிர் நிலவும். இதனால் வெப்பநிலை -4 டிகிரிக்கும் குறைவாக செல்லும். இந்நிலையில் இந்த ஆண்டு மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் உறைபனியின் தாக்கம் தாமதமாக துவங்கியுள்ளது. இந்நிலையில் இன்று நகரின் பல பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் காணப்பட்டது. குறிப்பாக உதகை குதிரை பந்தய மைதானம், காந்தல் பேருந்து நிலையம் முக்கோணம், தலைக்குந்தா, கேத்தி, லவ்டேல் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பகுதிகளில் புல்வெளியில் மைதானம் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் உறைபனி படர்ந்து காணப்பட்டது. இதனால் தேயிலை தோட்டங்கள், விளைநிலங்கள், புல்வெளிகள் போன்றவை வெள்ளை கம்பளம் விரித்தது போல் காணப்பட்டது. மேலும் உறைபனி காரணமாக அதிகாலை விவசாய பணிகளுக்கு செல்பவர்கள், நடைப்பயணம் மேற்கொள்பவர்கள், தூய்மை பணியாளர்கள் என பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் குளிரில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வெம்மை ஆடைகளை பயன்படுத்தியுள்ளனர்.